இல்லையா? ஏய், என்னடா ரிவர்ஸ்ல வந்துட்டு இருக்கேன்?
All the Rajini fans.
கொன்னுட்டானோங்க எங்களை, கொன்னுட்டானோங்க, குளிர்ல போட்டு கொன்னுட்டானோங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் ஆல்ரெடி கூலிங்கா இருந்ததுங்க. இப்ப இந்த பனிமழைன்னு ஒண்ணு தூவ விட்டு கொன்னுட்டானவங்க. அந்த அளவுக்கு ஒர்த்துங்க. செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க இந்த இடத்துக்கு வர முடிஞ்சால் வந்து செம்மையா என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா? எனக்கு நைட்டு எப்படியும் சளி பிடிச்சிக்கும், ஜுரம் வந்துரும் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கூலிங்கா இருக்குங்க. அதுவும் சம்மர் டைம்ல வந்தீங்கன்னு வைங்களேன், ஆனா ரெஸ்ட் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. பாருங்க, இவ்வளவு அட்ராசிட்டியா நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. என்னடா இப்படி ஆயிடுச்சு? செம்மையா இருக்குடா. பனி மழை கொட்டுதுடா அப்பா. இந்த அளவுக்கு ஒருத்த கொண்டு வரணும்னா செம்ம வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் என்ஜாய் பண்ணுங்க.
தேர்ட்ல 5வது பிளேஸ்.
முடியலடா. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணாவது நாள் வந்து 5வது பிளேஸ்ல இருக்கோங்க. இது வரைக்குமே போனதுல என்னை பொறுத்தளவுக்கு நாங்க செலவு பண்ணதுல இந்த 650 ரூபான்றது வந்து செம்ம ஒர்த்துன்னே சொல்லாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நானும் சேர்ந்து பசங்களோட எல்லாரும் கூடயும் வந்து செம்மையா என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடி வேற வேற மாதிரி ரகலை பண்ணிட்டோங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். நீங்களும் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சாய் விஜயா டூரிசத்தை கான்டாக்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஃபோர்த் டே, டே 4ல என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்றது நமக்கு இன்னும் தெரியல. இதே மாதிரி இன்னும் சுவாரஸ்யங்கள் நிறைய காத்திருக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். Bye friends.
நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணிடுங்க பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா, அதை மறந்துடாதீங்கப்பா.
மறக்காம பண்ணுங்க. உங்களை அதனாலதான் அம்மா பணியிலே நிக்கவே முடியல. பத்துங்க கொஞ்சம்.
பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டே 3ல வந்து நம்ம 5வது ஸ்பாட்டை பார்க்க வந்திருக்கோங்க. ஸ்னோ வேர்ல்டுங்க. உள்ளார வந்து என்னென்ன இருக்கு அப்படின்றத வந்து நம்ம உள்ளார போய் தெரிஞ்சுக்கலாம். முன்கூட்டியே சொல்லிட்டானா சுவாரஸ்யம் இருக்காது. பர் ஹெட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிக்கெட் வந்து பாத்தீங்கன்னா 650 ரூபாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. அதுல நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி சூஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். இது யார் மூலியமா வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திரும்பவும் சொல்றேன், சாய் வித்யா டூரிசம் அவங்க மூலியமா தான் நம்ம இங்க வந்திருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க, எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஸ்டூடெண்ட்ஸும் வந்திருக்காங்க. மொத்தம் நம்ம எத்தனை பேர் போறோம் உள்ள அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 பேர் உள்ளார போறோங்க. உள்ளார என்னென்ன இருக்கு அப்படின்றத உள்ளார போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். செக் பண்ணிட்டு தான் உள்ளார அனுப்புறாங்க.
மொபைல்லாம் காசு.
மொபைலுக்கு வந்து ஆமா, மெயினா இதை சொல்ல மறந்துட்டு பாருங்க. மொபைல் எடுத்துட்டு போறோம்னா அதுக்கு தனியா வந்து பாத்தீங்கன்னா 50 ரூபா பே பண்ணணுங்க. பே பண்ணாம போக முடியாது. மொபைல், கேமரா, எனி ஒன் எதை எடுத்துட்டு போனாலும் 50 ரூபா பே பண்ணிட்டு தான் உள்ளார போகணும். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
ஆல்ரெடி 650 ரூபா சார்ஜ் பண்ணிட்டாங்க. இதுல கேமராவுக்கு வேற வந்து 500 ரூபா, சாரி 50 ரூபாயா. அதை எடுத்துட்டு போலன்னா அதுக்கு வேற ஃபைனா, அது எவ்வளோன்னு வேற தெரியல. பார்ப்போம். என்ட்ரி வந்து 6 மணிக்கு போட்டிருக்காங்க. ஆனா ஷோ வந்து 6:30க்கு தான். 6:30 to 7:30 தான் ஷோ. அதாவது 1 hour போல. ஒரு ஷோ வந்து 1 hour அப்படிதான் முடிப்பாங்க போல.
கியூல தான் விடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா வந்து அப்படியே போற மாதிரி இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 75 பேரும் உள்ளார அனுப்பிச்சு விட்டு தாங்க நாம வந்திருக்கோம்.
கரெக்டா டிக்கெட்லாம் எண்ணி கிழிச்சிட்டு இருக்காங்க.
உள்ளார போறோம். அவ்வளோ ரஷ்ஷுங்க, ஏன்னா நம்ம அவ்வளோ கூட்டமா வந்திருக்கோம். Okay okay sir, thank you.
Thank you thank you.
என்ன ஒரு வித்தியாசமா இருக்கு, என்னடா ஷூலாம் கொடுக்குறானோ?
Jacket jacket எல்லாமே அனைத்தும் உண்டு.
ஷூ ஜாக்கெட் எல்லாமே கொடுக்குறாங்க.
அனைத்தும் உண்டு.
நம்ம ஜாக்கெட் மட்டும் எடுத்துப்போம். உனக்கு ஷூ வேணுமா? ஏய், நம்ம ஷூ அவுத்தணும் போலடா.
எப்படி? ஆமா, எல்லாத்தையும் அவுத்துடணும்.
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்டு போற ஷூ கூட அவுத்தணும் மாட்டிருக்கு.
அதான் மாமா, இதெல்லாம் தாங்காது போல இருக்கு. இந்த ஷூலாம் தாங்காது போல இருக்கு. அவங்க கொடுக்கறதான் தாங்கும் போல இருக்கு.
அப்படியா சொல்லிட்டா? என்னடா தாங்காதுன்ற?
ஆமா ஆமா. -5னா என்ன தெரியுமா உனக்கு? அங்க உள்ள போய் நீ அங்க போய் பாரு என்ன இருக்குமா, குளிரும் பனி ஊத்துறமா.
-5 டிகிரியா? -5 டிகிரில என்ன இருக்கும்?
நீ அங்க வந்து பார்த்தாதான் தெரியும் உனக்கு.
அப்படியா சொல்றா? சரி போய் பாத்துருவோம். லகாவ் லகாவ்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கே.
ஏய், உள்ளார நுழைஞ்சது கொடூரமா குளிர்றா. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க இப்ப என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எல்லாருக்கும் சொட்டரை கொடுத்து உள்ளார தள்ளிட்டானோ. ஏண்டா என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க?
அடிச்சுட்டு விளாடுறானோ, வேற லெவல் பண்ணிட்டு இருக்கானோ.
நமக்கு எதுக்குடா வம்பு? இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா. எப்படி?
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் போ.
ஏய் இருங்கடா, அடிச்சுக்காதீங்கடா. எல்லாம் குஸ்தி ஓவர்.
ஓவர்
ஏய் இருங்கடா இருங்கடா,
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
பொறுமையா அடிச்சீங்கடா.
எதுக்கு இவன் தான் ஃப்ராடு இருக்கிறதுலே, அவன் தான் டேஞ்சரான ஆளு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
வாயில கீழ அடிச்சிடாதீங்கடா. ஐயோ ஐயோ, அடங்க மாட்டாங்களாட்டு இருக்கிறான்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
குத்துனா எப்படி தான் குத்தணும்.
பசங்கெல்லாம் பாத்தீங்கன்னா செம்மையா என்ஜாய் பண்றாங்க.
செம்ம கொண்டாட்டத்துல இருக்கானா.
ஓகே, ஓபன் பண்ண போறாங்க, வாங்க போய் பார்ப்போம்.
ஏய் பையா,
போங்க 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 போங்க. கத்தாதீங்களா?
ஐயோங்க,
போச்சா, பனிக்கட்டி எடுத்துட்டு அடிக்க ஆரம்பிச்சானுடா. சந்தோஷ், பனிக்கட்டி தூக்கி அடிக்க ஆரம்பிச்சானுடா. வர முடியலடா, அடுத்துடா. வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பனிங்க.
ஐயோ,
இங்க பாருங்க, உள்ளார வந்த அடுத்த செகண்டே வந்து பாத்தீங்கன்னா வாயில இருந்து புகை வருதுங்க. அப்படின்னா பாத்துங்க, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா 5 டிகிரி செல்சியஸ்ல நம்ம இப்ப வந்து செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோங்க.
வேற மாதிரி வேற மாதிரி.
ஐயோ குளிர்றா மேல மட்டும். ஐயோ இங்க வந்து நம்ம என்ன
அடுத்து இத போய் என்னமோ சொன்னியா, எனக்கு காதுக்கு இதெல்லாம் அட்டாக்கியது. இப்ப
என்ன என்ன இருக்குன்னு தெரியாம இருந்தல்ல. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து உள்ளார வந்து ராட்டன மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃப்ரீ தாங்க. ஆக்சுவலா அந்த 650 ரூபாயில வந்து இதை கழிச்சுக்கிறாங்க.
டார்ச்சர் கொடுக்கடா, அவனை விடாங்கடா, அவனை விடாங்கடா. அவன் அந்த கட்டியை மட்டும் ஒழுங்கா தூக்கி
அவனுக்கு டார்ச்சர் கொடுக்குறா, இவனுக்கு கொடுக்குறா.
அடிடா. இந்த பையன் தாங்க இருக்குது.
எல்லாரும் மட்டும் உசுரா எடுத்து விட்டுருக்கான்.
ஏய் அவனை விடாங்க. ஏய் this guy, this guy naughty guy.
ஏய் ஏய்
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
போடா, டார்ச்சரை கொடுத்துட்டு இருக்கான்.
இங்க என்ன வாடா, இங்க என்ன வாடா. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது என்ன இது என்ன என்னத்துல இருக்கும்?
இருக்கு. Snow world
Snow world ரைட்டா? இந்த பனி என்ன சொல்றது?
பனி,
0.5 டிகிரி.
அதெல்லாம் பனிதான் இல்ல.
வாவ், செம்மையா enjoy பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம்.
Super super, thank you.
வா மேல போமா.
ஏய்
சந்தோஷம், நீ எடுத்துக்கிறியா?
எங்க இருந்து தவழ்ந்து நானே தவழ்ந்துகிட்டு இருக்கான்.
சோஜாவா?
பாபா பாபா போயிட்டு இருக்கா?
சோலி முடிச்சு.
சூப்பரா இருக்குங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு, வேற லெவலு போ.
அது எவ்வளவு டேஞ்சர்ஸ் தெரியுமா? அந்த ஸ்டார்டிங்லாம் செம்ம சந்தோஷமா இருந்தது. அப்படியே அந்த மோடு மல்லமோ மோடு மல்லமோ ஏறி ஏறி இறங்குச்சு பாரு. குண்டில உசுரே இல்ல, சத்தியமா சொல்றேன்.
இதுக்கே எப்படியா நேத்து அந்த சுத்துற நேத்து இந்த நேத்து அப்ப என்ன சொல்லுவா, வீடு எடுக்கல அதை எடுக்கல நீயா?
எங்க அது பிரச்சனை இல்ல, நீ வேணா ஒரு சிங்கிள் வந்து பாரு, நான் வேணா நிக்கிறேன்.
வா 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 வா.
இப்போ என் உசுரா போட்டுச்சான்றான், என்ன அலட்சியமா சொல்ற? ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க இங்க. ஏய், இது என்ன விடுறாது? அகமதாபாத்தா?
ஹைதராபாத்.
ஹைதராபாத். ஹைதராபாத்ல இந்த மாதிரி ஒரு இடம் வந்து சரியான தரமான பிளேஸுங்க. இந்த பிளேஸ் என்ன பொறுத்தளவுக்கு நம்ம கொடுத்த 650 ரூபாய் ஒர்த்துங்க. ஒர்த்து வருமா ஒர்த்து அந்த மாதிரி இருக்குங்க.
அவன் எங்கடா இருக்கான் அவன்?
இங்க பாருங்க, பசங்கெல்லாம் அவ்வளோ என்ஜாய் பண்றானுங்க. ஸ்டூடெண்ட்ஸோட வந்தீங்கன்னா சூப்பரா என்ஜாய் பண்ணலாங்க. சாரி, சில்ட்ரன்ஸோட வந்தா இங்க வந்து பாத்தீங்கன்னா -5 டிகிரி செல்சியஸ்ங்க. அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து கூலிங்க கொடுக்குறாங்க. இது எப்படி இந்த ப்ராசஸிங் பண்றாங்கன்றது நமக்கு தெரியல. பட் ஆனா செம்மையா இருக்கு, செம்ம கூலிங்கா இருக்கு. ஏய் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 650 ரூபான்றது செம்ம ஒர்த்துங்க. அந்த அளவுக்கு ஸ்பெசிபிக்கா பண்ணியிருக்காங்க. சும்மா வேற லெவல் கூலிங்கா இருக்குங்க. 5 டிகிரி செல்சியஸ்னா என்னால ஒண்ணுமே சொல்ல முடியல, தாங்கவே முடியல. அதுவும் இல்லாம அந்த பனி சர்க்கிள் ஒரு சர்க்கிள் விட்டம் பாருங்க, என் உசுரே சத்தியமா என்கிட்ட இல்லைங்க.
சின்ன சின்ன பசங்களா விடுது,
பாதி தூரம் வரைக்கும் இல்ல பாதி தூரம் வரைக்கும் நல்லாதான் வந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு சரி நம்ம ஏதோ செத்துருவோம்டா, எங்கேயோ அடிபட போறோம்டா முடிவு பண்ணிட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன எங்க போகுதுன்னே தெரியல. நான் தான் கண்ட்ரோல் பண்றேன், என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒரு செகண்ட்ல எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி ஆயிடுச்சு, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
எப்படி சொல்றதுக்கு இல்ல.
ஆமா ஆமா, செம்ம ஒர்த்துங்க. நீங்க ஹைதராபாத் வந்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்பாட்டை வந்து மிஸ் பண்ணிடாம வந்து பாருங்க. மத்த ஸ்பாட்டு கூட ஓகே தான், ஆனா எனக்கு இந்த ஸ்பாட்ன்றது ரொம்பவும் பிடிச்சிருக்குங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு. பசங்கள்ல இருந்து லேடிஸ்ல இருந்து சில்ட்ரன்ஸ்ல இருந்து அடல்ட் வரைக்கும் எல்லாருமே செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அதை விட தாண்டி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேங்க. வாங்க கீழே போய் பசங்க என்ன பண்றானோன்னு பாப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, ஐஸ் கட்டிங்க. ஐயோ தண்ணி ஒழுகுதுடா சந்தோஷ்.
ஒழுகுதான், அப்புறம் என்ன பண்ணோம்?
நல்லா கொடூரமா ஒழுகுதுடா. இந்த அளவுக்கு ஐஸ் கட்டி கொண்டு வந்துருக்கானு ஒரு. அப்பனா இவங்க எவ்வளவு என்ன யூஸ் பண்றானுன்னே தெரியலையே.
ஓடுது, ஏசி ஓடுது.
ஏசி ஓடுது. 0.5க்கு எப்படி கொண்டு போனானோ, 0.5க்கு எப்படி கொண்டு போனானோ, நடுக்குதுடா.
என்னன்னு தெரியல.
ஓவரா இருக்கு.
ரொம்ப ஆபத்து தான். ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 1 hour தாங்க இந்த ஷோ. 1 hour இங்க செம்மையா என்ஜாய் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான்.
ஒண்ணுதான் எவ்வளவு செக்கையா போயிட்டு இருக்கு, நீ என்ன இருக்கிய?
ஏய் நீ வேற இந்த மாதிரிலாம் சொல்லவே சொல்லாத. ஐயோ டீச்சர் வேண்டாம், ரிஸ்க். சொன்னா கேக்குறியா? கண்ணை மூடு, கண்ணை மூடு.
அக்கா வாடா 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 வாடா, என் தென்னாட்டு சிங்கம் வாடா. வந்தாடா.
வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது வந்து பனி மழை. ஐயோ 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 வேணாண்டா அப்பா, பனி மழையும் வேணாம், ஒண்ணும் வேணாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பனி மழைங்க, செம்மையா போயிருங்க. பயங்கர கோளாறா இருக்கு. ஐயோ பசங்கெல்லாம் மோசமா நனைஞ்சிட்டு இருக்கானுங்க. என்னடா இப்படி ஆயிடுச்சுடா? பனி மழையில கொஞ்சம் நனைஞ்சு பாத்துக்கிறேன். பயங்கர கோளாறா அப்பா. எப்படா இந்த அளவு ரெடி பண்ணானோ? செம்மையா இருக்குடா. பனி மழை கொட்டுதுடா அப்பா. இந்த அளவுக்கு ஒருத்த கொண்டு வரணும்னா செம்மையா வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்துங்க
போராடா.
வந்துதான் பயங்கரமா இருக்குங்க. சூப்பரா என்ஜாய் பண்ணலாம். நீங்க இங்க வந்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு.
யாராவது இருக்குங்க, மூணு இருக்குங்க, எனக்கு ஆள் இருக்குங்க. காலையில மருத்துவ ஊத்தியா காலையில
என்ன காரணம்? எல்லாம் குத்துட்டு அஞ்சு போட்டுட்டு இருக்காரு. என்னடா கொத்து இன்னைக்கே சளி பிடிச்சிருந்தா.
ரஜினி
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் ஆல்ரெடி கூலிங்கா இருந்ததுங்க. இந்த பனிமழைன்னு ஒண்ணு தூவ விட்டு கொன்னுட்டானுங்க. அந்த அளவுக்கு ஒர்த்துங்க. செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க இந்த இடத்துக்கு வர முடிஞ்சால் வந்து செம்மையா என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா? எனக்கு நைட்டு எப்படியும் சளி பிடிச்சிக்கும், ஜுரம் வந்துரும் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கூலிங்கா இருக்குங்க. அதுவும் சம்மர் டைம்ல வந்தீங்கன்னு வைங்களேன், ஆனா ரெஸ்ட் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பாத்துட்டு வாங்க. நீங்க வந்து எப்படி வேணாலும் வந்துட்டு போங்க, நல்லா இருக்குங்க, ஜாலியா இருக்குவாங்க.
வந்துருங்க.
ஏதோ பண்ணுங்க, எனக்கு ஒண்ணும் வரல. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பசங்க ஏறிட்டு இருக்கானுங்க பனிமலையில, செம்மையா ஏறிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பசங்க செம்மையா ஏறிட்டு இருக்கானுங்க பனிமலையில. ஏறிட்டாம்பா ஒருத்தன் மேல. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணாவது நாள் வந்து அஞ்சாவது பிளேஸ்ல இருக்கோங்க. இது வரைக்குமே போனதுல என்னை பொறுத்தளவுக்கு நாங்க செலவு பண்ணதுல இந்த 650 ரூபான்றது வந்து செம்ம ஒர்த்துன்னே சொல்லாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நானும் சேர்ந்து பசங்களோட எல்லாரும் கூட வந்து செம்மையா என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடி வேற வேற மாதிரி ரகலை பண்ணிட்டோங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். நீங்களும் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சாய் விஜயா டூரிசத்தை கான்டாக்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஃபோர்த் டே, டே 4ல என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்றது நமக்கு இன்னும் தெரியல. இதே மாதிரி இன்னும் சுவாரஸ்யங்கள் நிறைய காத்திருக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். Bye friends.
நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பண்ணிடுங்க பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா, அதை மறந்துடாதீங்கப்பா.
மறக்காம பண்ணுங்க. அதனாலதான் அம்மா பணியிலே நிக்கவே முடியல. பத்துங்க கொஞ்சம்.
பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இல்லையா? ஏய், என்னடா ரிவர்ஸ்ல வந்துட்டு இருக்கா?
All the Rajini fans.
கொண்டுட்டானுங்க எங்களை, கொண்டுட்டானுங்க, குளிர்ல போட்டு கொண்டுட்டானுங்க. யாருமே கேட்க மாட்டாங்க. ஐயோ
ஏய் ஏய்
ஐயோ.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளில வந்ததும் நம்ம மாட்டிட்டு போன ஷார்ட்ஸு கிக்ஸு எல்லாத்தையும் வந்து இங்கே ஒப்படைச்சிடணுங்க.
எல்லாத்தையும் கொடுத்தாச்சு.
ஒப்படைச்சிட்டு நாம் நம்மளோட பொருளை எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதாங்க வெளில. வா நடுக்குதுங்க வாயிலாம். அடுத்து வேற ஏதாவது இருக்கான்னு கேளு.